போஸ்ட் போட்டதே நீங்க போய் இதை எடுத்து பாருங்க Twitter ல. முதல் முதல்ல இதை வந்து தெளிவுபட ஒரு பெரிய இதை டீட்டெயில்டா போட்டதே வந்து annamalai அவர்கள் தான். இந்த மாதிரி நடந்திருக்கு, இதை வந்து இங்க பிடிச்சிருக்காங்க டெல்லியில, இதுக்கு பின்னாடி இவர் இருக்காரு அப்படின்ற டீட்டெயில் அவர் போட்டு அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் தூங்கி எந்திரிச்சு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுதான் எடப்பாடி அவர்கள் வந்து இதுக்கான பதில போட்டிருக்காரு. போதைப் பொருள் கடத்துறவரே அரெஸ்ட் ஆகிறப்ப திமுக உறுப்பினர் கார்டை தான் கையில வச்சிருந்தாருன்னு அங்க என்சிபிலே சொல்றாங்க. நாங்க என்னத்த தனியா பேசுறது? சின்னவர் என்ன தைரியமா, இதனால என்னோட அமைச்சர் பதவியே போனாலும் பரவாயில்லங்க, சனாதனத்தை ஒழிச்சே தீர்வேன், நான் அந்த பாயிண்ட்ல ரொம்ப உறுதியா இருக்கேன் சொன்னாரா? அப்பேற்பட்ட கொள்கை பிடிப்புள்ள ஒரு பெரிய குணக்குன்று நம்ம சின்னவர் எதுக்காக Twitter போஸ்டை டெலீட் பண்ணிட்டு போறாரு? இப்ப நாங்க இன்னொன்னு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நல்ல வேளை இப்ப மாட்டினாரு அவரு ஜாபர் சாதிக்கு, இன்னொரு மூணு மாசம் கழிச்சு மாட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, எம்பியா எம்பியா நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு இலாக்கா இல்லாத அமைச்சரா உள்ள உட்காந்துருந்துருப்பாரு. நல்ல வேளை எந்த சாமி புண்ணியமோ இப்ப மூணு மாசம் முன்னாடி மாட்டிருக்காரு. நீங்க சொன்னீங்க இந்திக்காரன் எல்லாம் பானிபூரி விற்கிறான்னு, அவனாவது பானிபூரி தான் வித்துட்டு இருந்தான். நீங்க என்ன வித்துக்கிட்டு இருக்கிறீங்க? போதை பொருளை வித்துக்கிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டை உலக அளவுல எப்படி ஒரு அழகா கொண்டு வந்திருக்கீங்க பாருங்க. ஒரு இந்தியா லெவல்ல வேர்ல்டு லெவல்ல வந்து ஒரு ட்ரக் மாஃபியாக்கு ஒரு கிங் பின் யாரு அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர். இப்போ அதுல தெளிவா சொல்லி ஆயிருச்சு, அந்த நாட்டுல இருக்கிற சிறுபான்மையினர்களுக்கான குடியுரிமை சட்டம் சொல்லியாச்சு. அதுல இஸ்லாமியரை கொண்டாந்து சேருன்னா எப்படி சேர்க்க முடியும்? அவன் அந்த நாட்டுல பெரும்பான்மையினர். அப்போ எந்த அளவுக்கு மற்ற மக்களை முட்டாளாக்குறாங்கன்றதை நீங்க பார்க்கணும். இதே கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா அவங்க கிளப்பி விட்டாங்க? இந்தியாவில இருக்கிற முஸ்லீம்களெல்லாம் அடிச்சு துரத்த போறாங்க சொன்னாங்களா அவங்க? இப்போ அவங்களோடது என்னன்னா அப்பட்டமா வெளியில தெரியுது, இவங்க நாங்க வந்து திராவிட பங்காளிகள், இங்க கொள்ளையடிப்போம், லஞ்சம் பண்ணுவோம், ஊழல் பண்ணுவோம், எல்லாம் வேணா பண்ணுவோம், நாங்க ரெண்டு பேர், நான் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா நானே, எங்க தலைவர் சொன்ன மாதிரி ஓ முதுக நானும் என் முதுக நீ மாறி மாறி சொரிஞ்சுக்குவோம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பாஜக மகளிர் அணியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி sumathi megavarnam பிள்ளை அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களை வரவேற்போம். வணக்கம் மேம். மேம், இந்த போதைப் பொருள் மாஃபியாவினுடைய டானா இருந்த மாஸ்டர் மைண்டா இருந்த jaffer sadiq என்பவர் பிடிபட்டிருக்காரு. ஆஹ் இதற்கு திமுக தரப்பில் நிறைய பேர் பேசியிருக்காங்க மேம். இதை இதை வந்து பாஜக அரசியல் செய்கிறது, அவர் நாங்க தான் கட்சியோடு நீக்கிட்டோம் இல்லையா, திரும்ப திரும்ப நீங்க போராட்டம் வேற அறிவிச்சிருக்கீங்க, இதை இவ்வளவு அரசியலாக்கி பாஜக அரசியல் ஆதாயத்தை அடைய பார்க்கிறது அப்படிங்கிறாங்க மேம்.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து இந்த ஜாபர் சாதிக் அப்படிங்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு கட்சியில ஏதோ ஒரு கடைமட்ட தொண்டனா இருந்தவர் அப்படிங்கிறவர் கிடையாது.
ரெண்டு கோடி உறுப்பினர் வச்சிருக்கோம், நீங்க ஒவ்வொருத்தரா போய் நாங்க தேடி தேடி பார்த்துட்டு இருக்க முடியாது.
ம் ரெண்டு கோடி உறுப்பினர் இருக்குல்ல உங்கள்ட்ட, அந்த ரெண்டு கோடி உறுப்பினரும் எத்தனையோ வருஷமா உங்களுக்கு வந்து காலங்காலமா போஸ்ட் ஒட்டி பிளக்ஸ் பிடிச்சி பிளக்ஸ் ஒட்டி கொடி பிடிச்சி கோஷம் போட்டுட்டு இருக்கான்ல, அவனுக்கெல்லாம் நீங்க வந்து இவ்வளவு சீக்கிரம் வந்து நீங்க வந்து இப்படி பொறுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்திருக்காரு ஜாபர் சாதிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தவருக்கு நீங்க எப்படி அயலக அணியில இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்தீங்க? அப்போ உங்களுக்கு திமுகல என்னன்னா காலங்காலமா கொடி பிடிக்கிறவன் போஸ்ட் ஓட்டவன் ஒட்டிக்கிட்டே இருக்கணும். யாராவது பணத்தை கொண்டு வந்து கோடி கோடியா கொடுத்தா உடனே நீங்க ஒரு அயலக அணி பொறுப்பு கொடுத்துருவீங்க. இப்போ வந்து இதே போதைப் பொருள் வழக்குக்காக அவர் மேல வந்து அவரோட பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கு. பாஸ்போர்ட் முடக்கப்பட்ட ஒருத்தருக்கு நீங்க அயலக அணி பிரிவு என்ஆர்ஐ பிரிவு இங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அப்ப என்ன மாதிரியான ஒரு புரிதலை நீங்க இருக்கிறீங்க? ரெண்டாவது விஷயம், இவங்களுக்கு இது தெரியாதுன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ இவர் ஜாஃபர் சாதிக் கிட்ட வந்து இவ்வளவு அளவுக்கு அதிகமான பணம் வந்து புழங்குது. ஒரே நேரத்துல நாலு படம் அஞ்சு படம் எடுக்கிறாரு. இவங்க திமுகல தெரியாதா எப்படி வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளவு வந்து இவ்வளவு ஒரு வசதி இந்த குரோத் இதெல்லாம் இல்ல, திடீர்னு இவர் கையில இவ்வளவு பணம் புழங்குது. திடீர்னு ஒரு ஜேஎஃப் ரெசிடென்சின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்றாரு, திடீர்னு கென்யா போறாரு, துபாய் போறாருன்னா அப்ப இவங்க கிட்ட எங்க இருந்து அந்த பணம் வருது கவனிங்க அப்படின்னு சொல்றதுக்கான குறைந்தபட்ச அறிவு கூட முதலமைச்சருக்கு இல்லையா? முதலமைச்சரோட உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க நீங்க ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. இந்த திமுக ஆட்சிக்கு வந்துட்டா இந்த உளவுத்துறை ஏன் செயலிழந்து போகுது? இந்திரா காந்தி வந்து பிரதமரா இருக்கப்ப இங்க தமிழ்நாடு வந்தாங்களா? அப்ப இந்திரா காந்தி தாக்கப்பட்டாங்க. ஒரு பிரதமர் வந்து தமிழகத்துக்கு வரப்ப தாக்கப்படுறாங்கன்னா அப்ப உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? அதுக்கு அடுத்து முன்னாள் பிரதமரா இருந்த ராஜீவ்காந்தி இங்க வந்தப்ப அவர் என்ன ஆனாரு? மிகப்பெரிய களங்கம் நம்ம தமிழ்நாட்டு மேல, ஒரு முன்னாள் பிரதமரை கொன்னோங்கிற பழிபாவத்தை நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம். அது திமுக ஆட்சியில. அந்த உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? அதுக்கு அடுத்து கோவையில குண்டு வெடிப்பு நடந்துச்சு, அது திமுகவோட ஆட்சியில உளவுத்துறையோட ஃபெயிலியர். இப்ப பாருங்க, இந்த ஆட்சி வந்ததுல இருந்து இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இந்த மாதிரி போதை பொருள் இதாகிறதும் கஞ்சா இந்த மாதிரி இருந்தது போய் இன்னைக்கு வந்து சிந்தட்டிக் இது லெவலுக்கு போயிட்டு இருக்குது, அட்வான்ஸ் லெவல்ல. இப்ப அடுத்து பாருங்க, இந்த கோவையில அதே மாதிரி கார் சிலிண்டர் குண்டு வெடிப்பு நடந்தது. அது வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் தான் கம்பேரிட்டிவ்லி. அது ஏதோ கடவுள் புண்ணியத்துல வந்து அது முன்ன முன்கூட்டி அந்த சிலிண்டர் வெடிச்சதுனால ஒரு மிகப்பெரிய இழப்பு வந்து தவிர்க்கப்பட்டது. அப்போ இந்த திமுக வந்துச்சு ஆட்சிக்கு அப்படின்னாலே எதனால உளவுத்துறை வந்து இப்படி செயலிழந்து நிக்குது? அப்போ யார் கையில இருக்கு? முதல்வர் கையில தான் காவல்துறை உளவுத்துறை இருக்கு. அப்போ அதை சரியா வந்து செயல்படுத்துறதுக்கான இது வந்து இவங்க கிட்ட இல்ல. ஏன்னா அதை வந்து கரெக்டா ஸ்டிமுலேட் பண்ணா இவங்களுக்குள்ள பண்ணிட்டு இருக்க ஊழல், இவங்க குற்றச்சாட்டு, இவங்க இதுலயே இவங்க கேங்கே இருக்கு, பெரிய கேங்கு. அப்ப இவங்களே மாட்டுவாங்கன்றாலும் அவங்க அந்த மாதிரி பண்றாங்களான்றது தெரியல. இப்போ உளவுத்துறையோட மிகப்பெரிய தோல்வி இது. ஏன்னா இங்க வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இது வந்து இப்ப என்சிபிங்கிறது எங்க இருந்து வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல அவங்க மாட்டிருக்காங்க.
இல்ல அதான் ஆர் எஸ் பாரதி கூட சொல்லியிருக்காரு மேம், gujarat ல போய் பாருங்க அவ்வளவு பேர் அங்கதான் பிடிக்கிறாங்க, இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க அப்புறமா பாடம் நடத்துவீங்கன்னு சொல்லியிருக்காரு மேம்.
ஆஸ்திரேலியாவுக்கு என்ன சொல்லியிருக்காரு? இப்போ நான் அவங்கள்ட்ட வந்துட்டு ஏங்க இவங்க என்னங்க இங்க இவ்வளவு கொலை நடந்தது, இது ஒரு ஆட்சி நடத்துறவங்க பேசுற லட்சணமாங்க இது சொல்லுங்க. இங்க ஏன் இத்தனை பேரை வந்து இப்ப இவ்வளவு இது நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, நீங்க gujarat த்தை பாரு அப்படின்னா gujarat ல gujarat தோட dgp வந்து ஜாபர் சாதிக் கூட நின்று அந்த கடத்தல்காரங்களோட நின்று போட்டோ எடுத்திருக்காரா? gujarat தோட முதல்வர் வந்து அந்த கடத்தல்காரனோட நின்று போட்டோ எடுத்திருக்கிறாரா? இல்ல gujarat முதல்வரோட பையனோ அவங்க மருமகளோ வந்து அந்த கடத்தல்காரங்களோட சேர்ந்து எதனாவது ஒரு பிசினஸ் டீலிங் பண்ணிட்டு இருக்கிறாங்களா? என்ன சொல்ல வரீங்க நீங்க?
அவர் வந்து சிசிடிவி கேமரா கொடுக்க வந்தாரு, நான் கொடுத்துட்டு பரிசு வாங்கிட்டு போயிட்டாருன்னு தான் மேம் சொல்லியிருக்காரு.
சரி, இப்போ ஒரு dgp லெவல்ல இருக்கிறவருக்கு திடீர்னு ஒருத்தன் வரான், இத்தனை சிசிடிவி கொடுக்குறான், இவ்வளவு இது பண்றான்னா அவனோட ரெக்கார்டு என்னன்னு தெரிய வேணாமா? இதுக்கு முன்னாடி ஒரு இதுல வந்து
அதற்கு பிறகு அவர் அவனோட சந்தேகமா இருக்குங்கிறதுக்காக வாங்குறத நிறுத்திட்டோங்கிறாரு மேம்.
சரி சந்தேகமா இருக்கிறதுனால வாங்குறதை நிறுத்துனீங்க. அப்ப நீங்க வந்து சிஎம் அலர்ட் பண்ணோம்ல, சிஎம் ஃபேமிலியில இப்ப கூட அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. யாரு? சிஎம்மோட மருமக. அப்போ இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சிஎம்மோட குடும்பத்துக்கே வந்து இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா, அப்ப நீங்க கடைக்கோடியில இருக்கவங்களை இளைஞர்களை நீங்க எப்படி பாதுகாப்பீங்க? நடுத்தர இளைஞர்கள், ஏழை, இதுல பலியாகிறவங்களாம் யாரு? நடுத்தர இளைஞர்கள், ஏழை குடும்பத்துல இருக்கவன். இப்ப அவங்களோட நிலைமையில நான் யோசிச்சு பாருங்க. அப்போ பணம் இருந்துருச்சு அப்படின்னா யார் வேணா இங்க திமுக என்ன பொறுப்பு வேணா வாங்கிடலாம், எவ்வளவு ஹைட்ல வேணா போயிடலாம். நீங்க gujarat தை கை காட்டுறதுங்கிறது ரொம்ப கேவலமான விஷயம். gujarat அங்க பார்டர்ல இருக்கு, இன்னொன்னு அங்க புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க மூணு வருஷமா விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இன்னொரு விஷயம், இது அவங்க வெளியில இருந்து பண்ணியிருந்தா பரவாயில்ல, ஒரு ஒரு ஆட்சியில இருக்க ஒரு முதல்வர் குடும்பத்துக்கு கூட இவ்வளவு நெருக்கமா அவர் போய் போட்டோ எடுக்கிறாரு, எல்லாம் பண்றாருன்னா, ஒரு ரோட்ல போயிட்டு இருக்காங்க, இவங்க வந்து எஸ்டி கொரியர், இந்த கொரியர் வச்சிருக்காங்க, சாரி கொரியர் வச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்காங்க, லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவங்களோட கம்பெனில கொண்டுட்டு போற அந்த குட்ஸை யாராவது நிறுத்தி செக் பண்ணுவாங்களா? டிஜிபி கூட ஒரு இது போஸ்ட் எடுத்து வச்சிருக்காரு, ஒரு பரிசு விருது கொடுத்தாங்களா, விருது கொடுக்கல பரிசுங்கிறாங்க, அது விருதோ பரிசோ ஏதோ ஒண்ணு. டிஜிபி கூட இருக்கிறாரு, முதல்வரோட மருமக கூட நின்று போட்டோ எடுக்கிறாரு, மகன் கூட நின்று எடுக்கிறாரு, மகன் கூட நின்று முதல்வர் கூட நின்று எடுக்கிறாரு. இவர் கூட sekha babu வந்து இவருக்கு வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறாரு இவரோட ஹோட்டலை. திடீர்னு கென்யா போறாரு, துபாய் போறாரு. இங்க லோக்கல்ல இருக்க ஒரு எஸ்ஐயோ ஒரு கான்ஸ்டபிளோ ஒரு இன்ஸ்பெக்டரோ இவர் வண்டியை மறிச்சு என்னன்னு செக் பண்றதுக்கு யாருக்கா தைரியம் இருக்குமா? அப்போ இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு சுதந்திரமா இந்த சிந்தட்டிக் ட்ரக் வந்து புழங்கிட்டு இருந்திருக்கும். இது எவ்வளவு பெரிய டேஞ்சர் நம்மளோட மக்கள், நம்மளோட இளைஞர்களுக்கு. இதை முதல்ல உணரணுமா இல்லையா?
ஆனா இது அதிமுக மிகப்பெரிய அளவுல கையில் எடுத்திருக்காங்க. Say no to drugs and டிஎம்கேன்னு எல்லாரும் மாத்திட்டாங்க. இப்ப அதிமுக பார்த்து பாஜக காப்பி அடிக்குதா மேம்? இந்த ட்ரக்ஸை எடுத்துட்டா நமக்கு வந்து அரசியல் ஆதாயம் கிடைக்கும்ட்டு.
இதை முதல் முதல்ல போஸ்ட் போட்டதே நீங்க போய் இதை எடுத்து பாருங்க Twitter ல. முதல் முதல்ல இதை வந்து தெளிவுபட ஒரு பெரிய இதை டீட்டெயில்டா போட்டதே வந்து annamalai அவர்கள் தான். இந்த மாதிரி நடந்திருக்கு, இதை வந்து இங்க பிடிச்சிருக்காங்க டெல்லியில, இதுக்கு பின்னாடி இவர் இருக்காரு அப்படின்ற டீட்டெயில் இவர் போட்டு, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் தூங்கி எந்திரிச்சு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுதான் எடப்பாடி அவர்கள் வந்து இதுக்கான பதிலை போட்டிருக்காரு.
இல்ல அவங்க ஆர்கனைஸ்டா ஒரு போராட்டம் மாதிரி பண்றாங்கல்ல பாஜக. அங்க ஒன்று இன்னைக்கு கூட ஏதோ ஒரு போராட்டம் பண்றீங்கன்னு நினைக்கிறேன் வள்ளுவர் கோட்டத்துல.
எல்லா இடத்துலையும் எப்பவுமே நாங்க சொல்றது இளைஞர்களுக்கான இதுதான் எங்களோடது. வளர்ச்சிக்கான பொருளாதாரங்கிறப்ப, வளர்ச்சியை நோக்கிய பொருளாதாரங்கிறப்ப எங்களுக்கு அடுத்தது இளைஞர்கள். இந்த ட்ரக்ஸ் அப்படிங்கிறது எப்படின்னா இளைஞர்களை வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு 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 அனிமல் ரேஞ்சுக்கு ஆக்கிடக்கூடிய ஒரு இது. இன்னைக்கு நாங்க இந்த அரசியல்வாதிகளே கேட்கிறோம், இந்த திமுக இருக்க அரசியல்வாதிகளே கேட்கிறோம், நீங்க இவ்வளவு கொள்ளையடிக்கிறீங்க, சொத்து சேர்க்குறீங்க, எல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் வச்சு நீங்க என்னங்க பண்ண போறீங்க? நாளைக்கு உங்க பிள்ளைங்களுக்காக, நாளைக்கு என் பிள்ளைக்கு, என் பேர பிள்ளைக்கு இப்படிதான் நீங்க சொத்து சேர்த்து வைக்கிறீங்க. நாளைக்கு இதே ட்ரக்கால உங்க உங்களோட பையனோ உங்களோட பேர பிள்ளையோ ஒரு ரெண்டு கால் மிருகம் மாதிரி நடந்துட்டு இருப்பான். அப்போ இந்த சொத்தை வச்சு நீங்களா என்ன பண்ண போறீங்க? அப்போ இந்த ஒரு புரிதல் கூட இல்லாத அளவுக்கு காசு வந்தா போதும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை ஊக்குவிக்கிறதோ, இவங்களை வளர்த்து விடுறதோ, இல்ல கண்டுக்காம விடுறதோங்கிறது எவ்வளவு பெரிய டேஞ்சர். அப்போ இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் பிடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தா கஞ்சா ஆயிலுங்கிறாங்க, ஸ்கூல் வாசல்ல எல்லாம் அந்த கஞ்சா முட்டாய் விக்குது அப்படின்றாங்க. இந்த கஞ்சா இதெல்லாத்தையும் தாண்டி இது வந்து இந்த சூடோ ஃபெட்ரமின்றது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான சிந்தட்டிக் ட்ரக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இவ்வளவு தூரம் இங்க புழங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அப்ப இதனால பாதிக்கப்பட்டவங்க எவ்வளவு பேர், திருப்பி உங்களை மீட்டு எடுத்து கொண்டு வரது ரொம்ப பெரிய விஷயம்ன்றாங்க.
நீங்க போராட்டம் பண்றீங்கன்னா அதுக்கு தீர்வு கிடைச்சுன்னு நினைக்கிறீங்களா மேம்?
மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கிடைக்கும்ல, அட்லீஸ்ட் மக்களாவது. இப்ப இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, இங்க இருக்கிற முதல்வர் வந்து மக்களை காப்பாற்றணும், மக்களுக்காக எல்லாம் பண்ணணும். அதுக்கான இடத்துல அவர் இல்லாதப்ப நாங்க என்ன பண்ண முடியும்? மக்களுக்கு தான் நாங்க அவேர்னஸ் கொடுக்குறோம். தயவு செஞ்சு நீங்க வந்து சுதாரிப்பா இருந்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது, உங்க குழந்தைகளை கண்காணிங்க, உங்க குழந்தைங்களை பாதுகாத்துக்கோங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தான் நாங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்க கையில வந்து ஆட்சியோ அதிகாரமும் கிடையாது. எங்களால முடிஞ்ச வேலை வந்து மக்கள்கிட்ட அவேர்னஸை உண்டாக்கணுங்கிறதான். இதை வந்து முதல்வர் செஞ்சிருக்கணும். செந்தில் பாலாஜி வந்து கைது பண்ணணும்னு என்ன பண்ணாரு? தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ போட்டார்ல. இப்ப இதுக்கு ஏதாவது வீடியோ போட்டாரா? இது எவ்வளவு பெரிய விஷயம். என்னோட கட்சியில இருக்க ஒருத்தனே வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான், இது கடுமையான கண்டனத்துக்குரியது, நான் வந்து போதைப் பொருளுக்கு வந்து சர்வாதிகாரியா மாறுவேன் அப்படின்னு சொன்னார்ல. என்ன பண்ணிட்டு இருக்காரு அந்த சர்வாதிகாரி? அவர் வில்சனை விட்டு என்ன பண்றாரு? அவர் வில்சன் அவர்கள் சொல்றாரு, யாராவது வந்து போதைப் பொருள் கடத்துறவங்களையும் திமுகவையும் சம்மந்தப்படுத்தி பேசுனீங்கன்னா அவங்க மேல கேஸ் போடுவோங்கிறாரு. நாங்களாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், அந்த போதைப் பொருள் கடத்துறவங்க மேலதான் இவர் சர்வாதிகாரியா இருப்பாருன்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா அதை பத்தி பேசுறவங்க மேல சர்வாதிகாரியா இருப்பாருன்னு இப்பதான் எங்களுக்கு புரியுது.
அவர் என்ன சொல்றாங்கன்னா, போதைப் பொருள் கடத்துறவங்க தனியா பேசுங்க, திமுக தனியா பேசுங்க, ரெண்டு பேரும்
போதைப் பொருள் கடத்துறவரே அரெஸ்ட் ஆகிறப்ப திமுக உறுப்பினர் கார்டை தான் கையில வச்சிருந்தாருன்னு அங்க என்சிபிலே சொல்றாங்க. நாங்க என்னத்த தனியா பேசுறது? நாங்க என்னங்க சொல்றோம், சரிங்க உங்களுக்கு தெரியாமே அவங்க கூட இருந்திருக்கலாம். இவர் த சின்னவர் என்ன தைரியமா, இதனால என்னோட அமைச்சர் பதவியே போனாலும் பரவாயில்லைங்க, சனாதனத்தை ஒழிச்சே தீர்வேன், நான் அந்த பாயிண்ட்ல ரொம்ப உறுதியா இருக்கேன் சொன்னாரா? அப்பேற்பட்ட கொள்கை பிடிப்புள்ள ஒரு பெரிய குணக்குன்று நம்ம சின்னவர் எதுக்காக Twitter போஸ்டர் டெலீட் பண்ணிட்டு போறாரு?
அவர் குற்றவாளின்னு தெரிஞ்சோன்னு டெலிட் பண்ணிட்டார் மேம்.
ஏன் டெலீட் பண்றீங்க?
குற்றவாளி இல்லையா?
நீங்க குத்தம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்குதும்பாங்க. நீங்க நான் எங்க கிட்ட இருந்தப்ப அவர் வந்து ஒரு டொனேஷன் கொடுக்குறாரு, ஏதோ ஒண்ணு கொடுக்குறாருங்க, இது நடந்துச்சு. இதுக்கப்புறம் எப்படி இருக்கா? இது உண்மையாலுமே கண்டிக்கத்தக்கதுங்க. இந்த மாதிரி எங்களோட இதுல இருந்து வந்தது எங்களோட கவனத்துக்கு வராம போனது நாங்க ரொம்ப இது அப்படி சொல்லுவாங்களா? ஏன் சின்னவர் எங்கேயுமே பிரஸ் மீட்டுக்கு வரல? ஏன் வந்து முதல்வர் வரல? இப்ப அடுத்து இவர் துரைமுருகன் பேசினாரு.
அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தையில பிஸியா இருக்காங்க மேம்.
யாரு? சின்னவர்.
ஆமா மேம், நேத்து கூட கமல்ஹாசன் அங்க பேசும்போது
ஓ, இப்ப வந்து திமுகல இருக்கிற பேச்சுவார்த்தையில இருந்து எதுலையுமே இப்ப வந்து அங்க வந்து துணை பொதுச் செயலாளர்கள்ல இருந்து இவங்க எல்லாம் பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க. கழகத்துல ரொம்ப வருஷமா இருக்கவங்களா இருக்காங்க. அவங்கெல்லாம் விட்டு சின்னவர் தான் இப்ப முழுக்க முழுக்க கழகத்துல எல்லாம் முடிவு எடுக்கிறாரு. அந்த அளவுக்கு சின்னவருக்கு வந்து அறிவு, தெளிவு, அரசியல் ஞானம் எல்லாம் வந்துருச்சு இந்த நாலு வருஷத்துல.
மேம் நிறைய அரசு அலுவலகத்திலேயே கலைஞர் போட்டோ, ஸ்டாலின் போட்டோ, udhayanidhi போட்டோ தானே வச்சிருக்காங்க.
ஆமா, அப்படிதான் வைப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு புரோட்டோகாலும் தெரியாது, கட்சியோட இதுவும் தெரியாது. நீங்க கட்சி ஆபீஸ் மாதிரியே தான் அங்க அரசு ஆபீஸை நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அரசு அலுவலகத்துல. அரசு அலுவலகம்னா நீ இந்த ராக்கெட்டே பாருங்க, சைனா படம் போட்டு ஒரு ராக்கெட் விட்டீங்கல்ல, அதுக்கு இங்க முதல்வர் இருக்காரு, கனிமொழி அக்கா அந்த ஏரியா எம்பி அவங்கள போட்டிருக்காங்க. எதுக்கு அங்க போய் விளையாட்டுத்துறை அமைச்சர் சம்பந்தமே இல்லை போறாங்க? ஒரு ராக்கெட் பொம்மை நினைச்சிட்டாங்க போல இருக்கு. இது விளையாடு ராக்கெட் விட்டுட்டு விளையாடுறதுனால விளையாட்டுத்துறை அமைச்சர் போட்டோன்னு அவரை போட்டு வச்சிருக்காங்க. புரோட்டோகாலுங்கிறதே ஒண்ணு ஃபாலோ பண்றது கிடையாது. இப்ப நான் இன்னைக்கு ஒருத்தர் அமை இப்ப அமித்ஷா அவர்கள் வந்து உள்துறை அமைச்சரா இருக்காரு. அந்த ஒரு கவர்மெண்ட் இது நடத்தணும்னா அந்த புரோட்டோகால் தான் போடுவாங்களா? அமித்ஷா அவரோட மகன் போட்டோலாம் போட்டுக்குவாங்களா? ஏய் என் பையன் போட்டோ போடு, என் மருமக போட்டோ போடு, போட்டுக்குவாங்களா? போட மாட்டாங்க. இந்த புரோட்டோகாலுங்கிறதே என்னன்னு தெரியாம இவங்க எல்லாத்தையும் குளறுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த இப்ப இந்த போதைப் பொருளுக்கு இதுக்கு நாங்க என்ன சொல்றோம், உங்களுக்கு தெரியாமையே நடந்திருக்கலாம், உங்க பிரிவுல இருக்கவங்க இருக்க. நீங்க வெளியே வந்து போல்டா செந்தில் பாலாஜிக்கு எப்படி இறங்கி நின்னீங்க?
இப்ப நாங்க இன்னொன்னு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நல்ல வேளை இப்ப மாட்டினாரு அவரு ஜாபர் சாதிக்கு. இன்னொரு மூணு மாசம் கழிச்சு மாட்டியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, எம்பியா எம்பியா நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு இலாக்கா இல்லாத அமைச்சரா உள்ள உட்காந்துருந்துருப்பாரு. நல்ல வேளை எந்த சாமி புண்ணியமோ இப்ப மூணு மாசம் முன்னாடி மாட்டிருக்காரு. இல்லாட்டி இப்ப அவருக்கு இருக்க பணப்பலத்துக்கு ஏதோ ஒரு சீட்டை வாங்கி கூட எம்பியா நின்னு பாருங்கள் பாசிசத்தின் இதை பாருங்க, பழிவாங்கும் நடவடிக்கை, பாயாசத்தின் நடவடிக்கையை பாருங்கன்னு சொல்லி இதை ஒண்ணு உருட்டு உருட்டிட்டு இருப்பாங்க. இல்ல நீங்க இதே சொல்றாரு அவரு. அவர் ரகுபதி வந்து என்ன சொல்றாருன்னா, ஆஹ் முன்னாடி இடியை விட்டாங்க, அப்புறம் ஐடி ஐடி விட்டாங்க.
இப்ப NCB வச்சு மிரட்டி பாக்குறீங்களா?
நீங்க இடி விட்டோம் ஐடி விட்டீங்களே, நீங்களாம் என்ன உத்தம புத்திரங்களா? நீங்க ஊழலே பண்ணல, லஞ்சமே வாங்கல, சொத்து எக்ஸ்ட்ராவே சேர்க்கல, சும்மானா பொய் சொல்றதுக்கு இடி ரைடு ஐடி ரைடுலாம் வந்ததா? எல்லாத்துலயும் மாட்டினீங்கல்ல, இன்னைய வரைக்கும் உங்களுக்கு ஜாமீன் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு நீங்க அங்க லாக் ஆகி நிக்கிறீங்கல்ல. உண்மையா நீங்க செஞ்சதை இது பண்றதுக்கு தான். இப்ப அதே மாதிரி இப்ப இவரை பாருங்க, ஜாபர் சாதிக்கு இவர் எதுவுமே கடத்தல, நாங்களா வேணும்னே bjp ல இருந்து யாரையோ ஒருத்தவங்களை அனுப்பி இந்த போக்கிரி படத்துல வர மாதிரி கஞ்சா பாக்கெட் அவன் பாக்கெட்ல துணிச்சு விட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்களா? அப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போனதா?
இல்ல, அவரே கன்ஃபஸ் பண்ணிருக்காரு, அந்த காசுல தான் நான் மங்கை திரைப்படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு கன்ஃபஸ் பண்ணிருக்காரு.
ஆமா. ஆ அப்போ இப்ப எங்க இருந்து வருது? இப்ப இவரை இது பாருங்க இவங்களோட கான்ட்ரடிக்ஷன். பேசுறப்பே அவர் பாருங்க, பேசின பேரே அவர் முதல் இதே அறிக்கையை வந்து udhayanidhi இருக்கு ஏழாயிரம் ஏழா ஏழு லட்சம் கொடுத்தேன், இந்த ட்ரக் மணியில முழுக்க முழுக்க எடுக்கப்பட்டது இந்த மங்கை படம்ட்டாரு. அப்போ நீங்க இதெல்லாம் சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறது தானே. இதை பண்ணிட்டு நான் வந்து இல்ல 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 என்னைய பத்தி இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிரில் இருக்கிறவங்களை பத்தி பத்தி கையிட்டு gujarat தை பாருங்க, உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, மத்திய பிரதேசத்தை பாருங்கன்னா, நீங்க முதல்ல தமிழ்நாட்டை பாருங்க. தமிழ்நாட்டோட முதல்வர் தானே நீங்க. தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தானே உங்களை கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்க இங்க மித்ததுக்கெல்லாம் பெருமையா சொல்லிக்கிறீங்க, நாங்க தமிழகம் வளர்ச்சி அடைந்த மாநிலம், அமைதி பூங்கா, அவனுங்களாம் நீங்க சொன்னீங்க இந்திக்காரன் எல்லாம் பானிபூரி விற்கிறான்னு, அவனாவது பானிபூரி தான் வித்துட்டு இருந்தான். நீங்க என்ன வித்துக்கிட்டு இருக்கிறீங்க? போதை பொருளை வித்துக்கிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டை உலக அளவுல எப்படி ஒரு அழகா கொண்டு வந்திருக்கீங்க பாருங்க. ஒரு இந்தியா லெவல்ல, வேர்ல்டு லெவல்ல வந்து ஒரு ட்ரக் மாஃபியாக்கு ஒரு கிங் பின் யாரு அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர். இது என்ன ஒரு பெருமை பார்த்துக்கோங்க. அவர் என்ன பண்றாரு, அரெஸ்ட் ஆகிறப்ப திமுகவோட கார்டை வச்சிருக்கிறாரு பாக்கெட்ல அப்படின்றது. இது எவ்வளவு பெரிய ஒரு பெருமை. இதெல்லாம் வரலாற்றுல கல்வெட்டுல பொதிச்சுட்டு
NCB எதற்காக இப்படி வரிந்து கட்டி ஒரு பிரஸ் மீட் கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல இது NCB என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றத யாருமே இங்க வந்து யாரும் இன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து தகவல் கிடைக்கிறப்ப பீரியாடிக்கலா அவங்க வந்து அந்த வேலைகளை பண்ணிட்டே இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பண்ணவங்களுக்கு இதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கடமை அரெஸ்ட் பண்றப்ப என்ன தகவல் கிடைச்சிருக்குன்றத அந்த ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் அவங்க முதல்ல கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டா இப்போ செவன் டேஸ் வந்து அவங்க கிட்ட வந்து கஸ்டடி எடுத்திருக்காங்க. இந்த ஏழு நாள்ல தான் இவங்களுக்கு என்னென்ன தகவல் கிடைக்கும்
அன்னைக்கு காலையில அரெஸ்ட் ஆகுறாரு, அன்னைக்கே பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, அதுக்குள்ள கன்ஃபஸ் பண்ணிட்டாரா மங்கை திரைப்படத்தை பத்தி, நம்ம ஏழு லட்சத்தை பத்தி எல்லாத்தையும் பத்தி சொல்லிட்டாரா?
சொல்லியிருக்காரே.
அப்போ NCB மேல ஏதோ சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க சொல்றாங்க.
அது எப்படி சந்தேகம் இருக்க முடியும்? அததான் இப்போ NCB மேல நீங்க நீங்க உங்க மேல இருக்கிறத வந்து நீங்க ஒத்துக்கவே மாட்டீங்க. இப்ப இவ்வளோ மாட்டி இது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல இதுல இது இருக்கு, புரியுதுங்களா? இப்ப இங்க வந்து சும்மா என்சிபியோ இல்ல bjp யோ இல்ல யாரும் வந்து இதுல பண்ண முடியாது. இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த ட்ரக் மாஃபியா அப்படிங்கிறதுக்கு அகைன்ஸ்டான ஒரு ஃபாரம்ங்கிறது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கு. அதுல எல்லா கண்ட்ரீஸ் இருக்கு, டூ ஹண்ட்ரட் கண்ட்ரீஸ்க்கு மேல அதுல வந்து ஜாயிண்டா இருக்காங்க. ஸோ அப்ப எல்லாருமே அதை வாட்ச் பண்ணுவாங்க.
இதுல இன்னைக்கு யாருமே இதுல வந்து இண்டிவிஜுவலா எந்த டிசிஷனுமே எடுக்க முடியாது, ஒரு பார்ட்டியாவோ ஏதாவோ. இதுல முழுக்க முழுக்க இதுதான் இப்படிதான் செய்யணும் ஸ்டெப்னா அதுபடி அவங்க செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. கஸ்டடி எடுக்கிறது, கஸ்டடி எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் என்னன்றதை அதை வந்து நமக்கு டீட்டெயில் கொடுக்கறது, அதுக்கப்புறம் இவங்களை வந்து கஸ்டடி எடுக்கிறது, அகைன் இப்போ செவன் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அது என்ன ரிப்போர்ட்டோ அதை அவங்க வந்து கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம், நீங்க வந்து ஒரு குற்றமே செய்யலை அப்படின்னா, இங்க பாருங்க நான் குற்றமே செய்யாதப்ப என்னன்னு சொல்றாங்க, நீங்க எல்லாம் செய்வீங்க, நீங்க செய்யறத சொன்னா உங்களுக்கு தப்பா? நீங்க செஞ்சதை தானே சொன்னாங்க, செய்யாத சொல்லல, நீங்க செஞ்சதை தானே சொன்னாங்க. திடீர்னு ஒருத்தன் வந்து என்னடா இத்தனை கோடி, இந்த கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க, என்னடா நேத்து வரைக்கும் பழைய சோறத்துக்கு கூட வழி இல்லாம இருந்தா இன்னைக்கு பன்னீர்ல வாய் கொப்பளிக்கிறான், எங்க இருந்து வந்துச்சு உனக்கு காசு கேட்பாங்கல்ல. இப்ப நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க, ஒரு முதல்வரா இருக்கிறீங்க, காவல்துறை உங்ககிட்ட இருக்கு, நீங்க வந்துட்டு உட்காந்துக்கிட்டு என்ன திடீர்னு இவனுக்கு ஏன் இவ்வளவு காசு வந்துச்சு, என்ன கோடி கோடியா எடுத்து நீட்டுறான் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சுதாரிப்பு கூட இல்லாம பணம் கொடுத்தா யாரா இருந்தாலும் சரி வாங்க வாங்க நீங்க கொடுத்தா மட்டும் போதும்னு வாங்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான அவமானங்களை சந்திக்க தான் வேணும். இதுல இவங்களோட கட்சியை பத்தி மட்டும் நான் இருந்தா எங்களுக்கு கவலையே கிடையாது, இது தமிழ்நாட்டு இளைஞர்களோட எதிர்காலம் இருக்கு. அதனாலதான் இதை நாங்க இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம். இது இன்னைக்கு எந்த அளவுக்கு இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இது பெரிய டேஞ்சரஸா எவ்வளவு சீக்கிரமா போயிருக்குன்றதுக்கான விபரீதத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா காவல்துறை கூட அவர் ரெண்டு போட்டோ எடுத்திருக்காரு, ஆஹ் வந்துகிட்டே இருக்கு பாருங்க.
இல்ல இங்கேயும் அங்கங்க பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மதுரையில பிடிச்சிருக்காங்க, ராமநாதபுரத்துல பிடிச்சிருக்காங்க, இவங்கேயும் இங்கேயும் ஆக்ட் பண்ணி பிடிச்சிட்டு தானே இருக்காங்க.
இப்ப இப்பதானே வருது. இதுக்கு முன்னாடி இப்ப இந்த jaffar sadiq விஷயம் வர்றதுக்கு முன்னாடி எங்கேயாவது இந்த நியூஸ் வந்ததா? வரல இல்ல. இப்ப வரவும் வேற வழி இல்ல, அவங்க இனிமே வரும், இன்னும் நிறைய வரும் பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃப்ரீயா, ஏன்னா என்ன அவர் வந்து dgp கூட நின்று போட்டோ எடுத்திருக்காருயா அப்படின்றனா, அப்ப அந்த போட்டோ அதோட எஃபெக்ட் என்னன்னா தமிழ்நாடு முழுக்க அவங்க எங்க போனாலும் அவங்கள கேட்க ஆள் கிடையாது. அப்ப மூளை முடுக்கு இண்டு இடுக்கு கிராமத்துல இருக்க மக்கள் முதற்கொண்டு இளைஞர்களை முதற்கொண்டு கல்லூரி இளைஞர்கள்ல இருந்து எல்லாருக்கும் இது எவ்வளவு இதா போயிருந்திருக்கும் நினைக்கிறப்ப எவ்வளவு டேஞ்சரா இருக்குது. அப்போ அவனை திருப்பி மீட்டு எடுக்கிறது யாரு? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் இல்ல, ஒரு ஜெனரேஷனே போச்சு இல்ல. இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் அந்த அவனோட லைஃபே போச்சு. திருப்பி மீட்டு எடுத்து கொண்டு வர்றதுக்கு இதுக்கு இவங்க அதெல்லாம் கண்டுபிடுவாங்க. இவங்களுக்கு என்ன இன்னும் மூணு வருஷம், இதுக்கப்புறம் நம்ம நம்ம இப்ப நடத்துற கேவலமான ஆட்சிக்கு இனிமே அவனும் ஓட்டு போட மாட்டான். அதனால இந்த அஞ்சு வருஷத்துக்கு என்ன சொல்லிட்டோமோ சுருட்டிக்கிட்டு நம்ம போய் நம்ம புள்ள குட்டின்னு அமைதியா உட்காந்தோமா, எங்கேயாவது ஃபாரின் சுற்றுலா போனோமா, எதிர்கட்சி எவன் வந்தாலும் டெய்லி உட்காந்து போராட்டம் பண்ணோமான்னு இவங்க இது போயிடும். ஆனா சாமானிய மக்களோட வாழ்க்கை என்ன? ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்காக தான், ஒரு குழந்தைக்காக தான் ஒரு வாழ்நாள் முழுக்க ஒரு அம்மா அப்பா கஷ்டப்பட்டு அவங்களோட சேமிப்பு உழைப்பு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இவங்க ஜஸ்ட் லைக் that கொண்டு ஒரு காலேஜ்ல விட்டா அந்த குழந்தை படிக்குதுன்னு நம்ம நினைப்போமா, இல்ல ஏதோ ஒரு ஒரு இதுக்கு அடிமையாகி இப்படி ஆயிருக்குன்னு நினைப்போமா? எவ்வளவு ஒரு டேஞ்சரான இது. நம்ம இப்ப டாஸ்மாக்னா அந்த பையன் டாஸ்மாக்ல போய் தான் வாங்குவான். அப்ப அந்த இடத்துக்கு போக கூடாது அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு இது பண்றோம். அது அது வந்து அந்த இடத்துக்கு போய் நிக்கிறது வந்து அசிங்கமான விஷயம், அந்த சைடே நீ நடக்கக்கூடாது, அந்த பக்கமே போகக்கூடாது நம்ம பசங்களை சொல்லி வளர்க்குறோம். ஆனா இந்த விஷயம் அவன் ஸ்கூலை தேடி வருது, ஸ்கூலுக்குள்ள இருக்குது, எப்படி வருதுன்றதே அவன் கைக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப இது எவ்வளவு பெரிய டேஞ்சர், எப்படி நம்ம குழந்தைங்களை பாதுகாக்க முடியும் என்னன்னு சொல்லி அவங்கள நீங்க அவேர்னஸ் கொடுப்பீங்க. இது எவ்வளவு பெரிய டேஞ்சர் அவனுக்கு தெரியுமா? இந்த வயசுல அவன் என்ன செய்வான், சும்மா ஒரு தடவை ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அது என்னன்னு. ஆனா ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டா திருப்பி அவனால மீளவே முடியாது அப்படின்றாங்க.
அப்போ இந்த மாதிரி ஒரு இளைஞர்களோட எதிர்காலத்தை பத்தி, நம்ம தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை பத்தி அப்படின்னு சொல்லுவாங்களே, என் சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியுங்கிற மாதிரி இந்த தமிழ்நாடும் இந்த தமிழ்நாட்டு மக்களும் இளைஞர்களும் இருந்தா தானே நீங்க திருப்பி வந்து ஆட்சியில வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக இந்த நாடு வேணும்ல. அது கூட இல்லாம இப்படி இந்த நாட்டை வந்து நீங்க இப்படி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அப்ப என்ன மாதிரி ஒரு கேவலமான ஆட்சியை நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க? என்னதான் உங்களோட விஷன் என்ன? உங்களுக்கு என்ன அப்படி என்ன ஒரு இது நடத்துறீங்க? அப்படி பணம் மட்டுமே தான் உங்களுக்கு இல்ல, அப்படி என்ன பணமே இல்லாம இருக்கீங்களா நீங்க? இங்கிட்டு கேட்டா முப்பதாயிரம் கோடிங்கிறீங்க, இங்கிட்டு கேட்டா ஐம்பதாயிரம் கோடிங்கிறீங்க. இவ்வளோத்தையும் வச்சு நீங்க என்னதான் பண்ண போறீங்க? போதாத உங்களுக்கு? இன்னும் நூறு தலைமுறைக்கு வைக்கிற அளவுக்கு வச்சிருக்கீங்க. நூறு தலைமுறைக்கு அப்புறம் பூமியே அழிஞ்சு போயிருச்சுன்னா நீங்க என்னதான் பண்ணுவீங்க? இந்த பணம் பணம் பணங்கிறத வச்சு இது பண்ணிட்டு நம்மளை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு நம்ம என்ன நியாயமா பண்ணணுன்ற ஒரு அடிப்படை பேசிக்கான ஒரு தார்மீகமான ஒரு பொறுப்பு கூட இல்லாம இப்படி ஒரு பொறுப்பற்ற முறையில ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற இந்த திமுக ஆட்சிக்காக நாங்க கண்டனம் தெரிவிக்காம என்ன தெரிவிக்கணும்னு நீங்க சொல்லுங்க.
இல்ல, பொறுப்பு அப்படிங்கிறீங்க. எங்களுடைய பொறுப்பு இருக்கிறதுனால தான் நாங்க இந்த caa போன்ற நாசகார சட்டத்தை எதிர்க்கிறோம்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. மக்களை பிளவுபடுத்தக்கூடிய சட்டங்களை நாங்க எப்பவுமே எதிர்ப்போம்.
caa என்ன மக்களை பிளவுபடுத்து சொல்லுங்க.
முதல்வர் சொல்லியிருக்காரு மேம், நான் சொல்லல. மக்கள் அதாவது மதத்தின் பேரால எப்படி நீங்க குடியுரிமை வழங்குவீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
மதத்தின் பேரால யாருக்கு? ஆல்ரெடி இங்க இருக்கிறவங்க இந்தியாவில் இருக்கவங்க எல்லாருமே இந்தியன் சிட்டிசன் தான். ஆதார் கார்டு ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்க எல்லாருமே இந்தியன் சிட்டிசன் தான். அவங்க கிட்ட இருந்து சிட்டிசன்ஷிப் ஏதாவது கொடுக்க போறாங்களா?
இல்ல, புதுசா வர்றவங்களுக்கு தான் சிட்டிசன்ஷிப்.
இல்ல. புதுசா வரவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப இது எப்படி இருக்குன்னா சிறுபான்மையினர் நலத்திட்டம்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. அதுல யார் யார் தான் பெனிஃபிட் ஆக முடியும்?
சிறுபான்மை
சிறுபான்மையினர் தானே. அங்க போயிட்டு நீ ஏன்டா இந்துக்களுக்கு அதுல கொடுக்கலன்னு நான் கேட்டேன்னு வச்சுக்கோ, லூசாமா நீன்னு கேட்பீங்கல்ல. அப்போ இந்த பாகிஸ்தானையும் இந்தியாவையும் பிரிச்சப்ப அங்க தங்கிட்டாங்கல்ல. இப்ப பாகிஸ்தான்ல யார் சிறுபான்மையினர்?
முஸ்லீம் அல்லாதவர்கள்
முஸ்லீம் அல்லாதவர்கள் தானே. அங்க போய் இஸ்லாமியர்களை சிறுபான்மைன்னு நீங்க சொல்லுவீங்களா?
இல்ல,
இல்ல இல்ல. ஆல்ரெடி அங்க இருபது பர்சன்டா இருந்தவன் இப்ப ரெண்டு பர்சன்டா இருக்கான். அவனை ஒண்ணு மதம் மாத்திட்டாங்க, இல்ல கொன்னேட்டாங்க. சொத்து குத்தெல்லாம் பிடிங்கி அவங்க படுற டார்ச்சருக்கு அளவே இல்லாம இருக்குதான். வேற வா வாழ வழியே இல்லைங்கிற வழியில பட்சத்துல தான் ஒருத்தவங்க இன்னொரு நாட்டுக்கு அகதியா வராங்க. நீங்க உங்களுக்கு இருக்கிற வீடு, காரு, சொந்த பந்தம், நிலம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மூட்டை துணியை தூக்கிட்டு இன்னொரு நாட்டுக்குள்ள போறீங்கன்னா அப்ப அங்க எந்த அளவுக்கு குடும்பம் இருந்திருக்கும்? அப்படி வராங்க. அவங்க யாரு? நம்ம இந்திய பிரஜையா இருந்து இந்த பிரிவினையில அங்க போனவங்க. இப்போ அதுல தெளிவா சொல்லியாயிருச்சு, அந்த நாட்டுல இருக்கிற சிறுபான்மையினர்களுக்கான குடியுரிமை சட்டம் சொல்லியாச்சு. அதுல இஸ்லாமியரை கொண்டாந்து சேருன்னா எப்படி சேர்க்க முடியும்? அவன் அந்த நாட்டுல பெரும்பான்மையினர். அப்போ எந்த அளவுக்கு மற்ற மக்களை முட்டாளாக்குறாங்கன்றதை நீங்க பார்க்கணும். இதே கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா அவங்க கிளப்பி விட்டாங்க? இந்தியாவில இருக்கிற முஸ்லீம்களெல்லாம் அடிச்சு துரத்த போறாங்க சொன்னாங்களா அவங்க?
இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
எப்படி துரத்த முடியும்? இந்தியாவில அவங்க இந்திய பிரஜை, அவங்க இந்திய சிட்டிசன், அவங்க சிட்டிசன்ஷிப் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் யாராலையும் வந்து வாங்க முடியாது. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய கிரைம் பண்ணியிருக்கணும், ஒரு பெரிய இதுன்னா தான் பண்ண முடியும். ஒரு சாதாரண வந்து ஒரு பிரஜை இந்திய குடிமகன்ட்ட வந்து உன் குடிமையை குடியுரிமையை பறிக்கிறோன்னு பிரதமராலையும் சொல்ல முடியாது, ஜனாதிபதியாலையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. இப்போ மக்களை இவங்க எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்கன்னு பாருங்க. இந்த சட்டம் எதுக்குன்னா, இந்த நம்மளோட பார்டர் கண்ட்ரிஸ்ல பிரிவினையின் போது போயிட்டு அகதிகளா இங்க வந்து இருக்காங்க இல்லையா, இங்க அகதிகளா வந்து இருக்கவங்க ஆறு ஆண்டுகளுக்கு மேல இருந்துமே கூட இன்னும் நம்மளோட சிட்டிசன்ஷிப் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கள அந்த கண்ட்ரியில இருக்க சிறுபான்மையினர், அப்ப யார் வருவாங்க? இந்துக்கள், சீக்ஸு, ஃபார்சி, அந்த ஜெயினிஸ்ட்டு, புத்திஸ்ட்டு, இவங்கெல்லாம் தான் அங்கேருந்து அடிச்சு துரத்தப்படுறவங்க. ஒண்ணு மதமாறு, இல்லைன்னா வெளியே ஓடு, இல்ல செத்துப்போ.
இந்த ஆப்ஷனுக்காக பெரிய பெரிய பணக்காரங்களா இருந்தவங்க கூட கையில ஒண்ணுமே இல்லாம உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடியாந்தவங்க இன்னைக்கு இங்க வந்து நம்ம நாட்டுல அகதியா இருக்காங்க. இப்ப இத்தனை ஆண்டு காலம் கழிச்சும் கூட அவங்களுக்கான ஒரு நியாயம் கிடைக்க கூடாது அப்படின்னு நினைச்சா அப்ப இவங்க எப்பேற்பட்ட மதவாதிகள் இவங்க. அப்போ சிறுபான்மையினர்னா முஸ்லிம்களுக்கும் அதே உயிர் தான், கிறிஸ்தவர்களுக்கும் அதே உயிர் தான். இதுல நீங்க இன்னொன்னு கவனிக்கணும், அந்த சிறுபான்மையினர்ல கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, முஸ்லிம்கள் மட்டும்தான் இல்ல. அப்போ கிறிஸ்தவர்களுக்கு வந்து இங்க இருக்கிற சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்களுக்கு நீங்க அநீதி இழைக்குதா திமுக? அப்ப கிறிஸ்தவ பெருமக்கள்லாம் கேட்கணும்ல.
இல்ல இப்ப திமுகன்னு இல்ல, அதிமுக முதற்கொண்டு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இதே அதிமுக அப்புறம் ஏன் போன இதுல ஆட்சியில இருந்தப்ப வாயை மூடிட்டு உட்காந்துருந்தாங்க?
அப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணல, நாசகார சட்டம்னு இப்பதான் எங்களுக்கு தெரியுதுங்கிறாங்க.
அதை தான் சொல்றோம்ல. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பங்காளிங்க தானே, இப்ப எப்படி இருப்பாங்க? அவங்க தான் சொல்லிட்டாங்களே, நாங்க ரெண்டு பேரும் திராவிட பங்காளிகள்.
மேம் அந்த பங்காளிகளோட தான் இப்ப நேத்து வரை கூட்டணி இருந்தீங்க மேம்.
அப்ப அதை தான் சொல்றோம்ல, எப் எங்க கிட்ட இருந்த வரைக்கும் அவங்க அப்படி சொல்லலையே. caa பத்தியோ இல்ல வந்து காமன் சிவில் கோடை பத்தியோ அவங்க வாயே திறக்கல. ஆனா இப்ப வெளியில போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அவங்களோட பங்காளிகள் அது அது மாதிரி இருந்ததுனாலதான் பிரிவினே வந்தது. இந்த மாதிரி பண்ணதுனாலதான் அவங்க வெளியில போனது. இப்போ அவங்களோடது என்னன்னா அப்பட்டமா வெளியில தெரியுது, இவங்க நாங்க வந்து திராவிட பங்காளிகள், இங்க கொள்ளையடிப்போம், லஞ்சம் பண்ணுவோம், ஊழல் பண்ணுவோம், எல்லாம் வேணா பண்ணுவோம். நாங்க ரெண்டு பேர், நான் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா நானும், எங்க தலைவர் சொன்ன மாதிரி ஓ முதுக நானும் என் முதுக நீ மாறி மாறி சொரிஞ்சுக்குவோம், ஆனா வேற ஒருத்தன் வந்துடக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதனால எதுக்கெல்லாம் திமுக எதுக்குதோ அதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போடுவாரு இவர் பழனிசாமி. ஏன்னா தெரிஞ்சு போச்சு இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்களுக்குள்ள ஒரு மறைமுக கூட்ட கூட்டணியில இருக்காங்க.
இல்ல முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இப்போதாவது அதிமுகவுக்கு சொரணை வந்தது, இப்போதாவது முதுகெலும்பு வந்தது, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து போராடி நிதி பெற்றுக் கொடுங்க எங்களோட சேர்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதை தான் சொல்லிட்டோங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் கள்ள உறவு இருக்குன்னு தான் சொல்லிட்டோமே. இவர் இவர் செய்யற இதுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு இவர் நாங்க வந்து நாங்க ஒத்துழைக்கிறோங்கிறாரு. இவர் வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவங்க கட்சியை மெர்ஜ் பண்ணிருங்க, DMK AIADMK merge பண்ணிருங்க.
ஆனா say no to drugs and D M K அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள் அவருடைய Twitter,
ஆமா, ஏன்னா மக்கள் கிட்ட அது பெரும்பான்மைன்னு அங்க போயிட்டு ஆமாங்க ட்ரக் வித்ததெல்லாம் கரெக்ட் தாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
drugs and D M K ma'am, drugs and D M K, say no to drugs and D M K.
ah அததான் சொல்றேன், மக்கள் கிட்ட இந்த ட்ரக்ஸுக்காக மிகப்பெரிய ஒரு அதிருப்தியும் எதிர்ப்பும் வந்துருச்சு. அப்ப அங்க போய் எடப்பாடி அவர்கள் வந்து ஆமாம்மா என் பங்காளி தாங்க, அவர் தெரியாம செஞ்சுட்டான்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, எப்ப நீ கட்சியை இழுத்து பூட்டிட்டு போய் கிளம்பி இருப்பான்ருவாங்க. அதனால அப்படியே பூசுற மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்னு அப்பப்ப இப்ப இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்குவாங்க. ஆனா முக்கியமானதுக்கெல்லாம் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க.
எதுக்கு மேம் ஒண்ணு சேர்றாங்க?
சேர்ந்துதாங்க ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு கட்சி வளர்றது பிடிக்காது, bjp இங்க வளர்றது அவங்களால பிடிக்கல. இப்ப என்ன சொல்றாங்க, ஒண்ணு டி டிஎம்கே இருக்கணும், இல்ல ஏடிஎம்கே இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும் பங்காளிங்க, ஊருக்குள்ள இன்னொருத்தன் வளர்ந்துடக்கூடாது.
bjp வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க?
ஏன் வள அப்ப தி ஏடிஎம்கே மூணாவது கட்சியா கொண்டு போயிட்டாங்கல்ல. இப்ப கருத்து கணிப்புலாம் வருதுல்ல உங்கள்ட்ட, டிஎம்கே ஃபர்ஸ்ட் இருக்கு, அதை விட கூடவே வரும், நீங்க வெயிட் பண்ணி பாருங்க.
அந்த கருத்துக்கு என்ன நீங்க நம்புறீங்களா மேம்?
இன்னொன்னு இந்த நீங்க சொன்னீங்க பாருங்க, ஏடிஎம்கே வந்து எப்படி இந்த இவர் கூப்பிடுறாரு பாருங்க ஸ்டாலின், வாங்கன்னா நீட்டுக்கு, இவருக்கு udhayanidhi ஸ்டாலின் சொல்றாரு, நீட்டுக்கு நீங்களும் சேர்ந்து வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசலாம், ஆஹ் ரெண்டு பேர் போராடுறோம், நீங்களும் சேர்ந்து வாங்க, ஆஹ் நீங்களே கிரெடிட் எடுத்துக்கோங்க.
டெல்லியில போய் போராடுறோம், நீங்களே கிரெடிட்ஸ் எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஏடிஎம்கே தொண்டர்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இதே வந்து துரைமுருகன் சொல்றாரு, இந்த கலைஞர் அவர்களோட சமாதியில வந்து கொடுக்கறதுக்கு வந்து edappadi palanisamy அவர்கள் சொல்றாரு, எனக்கு கொடுக்கணும்னு ஆசை தானே, ஆனா கொடுத்தனா வந்து என்னோட பதவிக்கே இது வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு. இதே ஜெயலலிதா அம்மா இருந்துச்சுன்னா அந்த பேசுறது கூட எங்களுக்கு இடம் கொடுத்துருக்காது, வாய்ப்பு கொடுத்துருக்காது அப்படின்றாரு. அப்படி வந்து வளர்த்தெடுத்த அந்த ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆர் வளர்த்தெடுத்த கட்சியை இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, திமுக கூட கொண்டு போய் அடகு வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அப்போ இந்த ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆர் அவர்களும் வளர்த்த அவங்க வளர்த்த தொண்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன மாதிரி உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்ற அறிவு கொஞ்சமாவது வேணும். நெத்தியில இருக்க விபூதி அழிக்கிறது, நாங்க வந்து சிறுபான்மையினருக்கு நாங்களும் தான் இதுன்னு போய் நிக்கிறது, எஸ்டிபிஐ கூட்டணியில போய் நாங்க நிக்கிறோம் நிக்கிறது, இந்த மாதிரி பண்றப்பெல்லாம் ஏடிஎம்கே தொண்டர்கள் அம்மாவும் எம்ஜிஆரும் வளர்த்தெடுத்த தொண்டர்கள் இவங்களை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து கூட்டம் கூட்டமா ஏடிஎம்கேல இருந்து கிளம்பி இங்க வந்து bjp க்கு வந்துகிட்டு இருக்காங்க. இங்க தொண்டர்களோட மனநிலை எதுன்னே தெரியாம என்னமோ பண்ணணுன்றதை வந்து அவர் எடப்பாடி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பண்றது பண்ணட்டும். ஆனா caa வால இங்க இருக்கிற எந்த மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்க இருக்கிற குடியுரிமை அப்படியே தான். நம்ம அகதிகளா வரவங்களுக்கான குடியுரிமை சட்டம் அது. அப்ப அதுல வந்து நீங்க என்ன சிறுபான்மை நிலைமை, அங்க சிறுபான்மையா வரவனுக்கு தானே நலம் அது. அப்ப அங்க போய் என்ன பேச முடியும்?
இல்ல தேர்தலுக்கு முன்னாடி அவசர அவசரமா இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய தேவை என்னன்னு நினைக்கிறீங்க?
இது ஆல்ரெடி பேசல இருந்தது தானே. அது ஆல்ரெடி போன எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்து கொரோனா காலகட்டத்தினால அது அப்படியே இதாச்சு. ஸோ இப்போ அது சொல்லிட்டு இருந்தாங்க, இது ஒரு நூறு
டக்குன்னு தேர்தல் வரப்போது நாற்பது நாட்களுக்கு முன்னாடி பண்ணிருக்கீங்களே தேர்தலுக்கு நாற்பது நாட்கள்
அப்போ இது மக்களுக்கு கெடுதலா இருக்கும், மக்கள்கிட்ட ஒரு தீ இதா இருக்கும் அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை செய்வாங்களா? கண்டிப்பா செய்ய மாட்டாங்க.
பேக் ஃபயர் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இதாகாது. மக்களுக்கு அதுக்கான புரிதல் இருக்கு. ஏன்னா நீங்க கொரோனா காலத்துக்கு முன்னாடி மக்களை ஒரு பெரிய குழப்பி அடிச்சு முஸ்லீம் இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் எடுத்து போராட்டம் பண்ணீங்க. இன்னைக்கு எந்த இஸ்லாமிய சகோதரர் போராட்டம் பண்றாங்களா? அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, நீங்க ஏமாத்துறானுங்க நம்மள, இங்க இருக்கிறவங்களை வெளியே துரத்தோன்னு பொய் சொல்றாங்க அப்படின்றத மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. இது வந்து முழுக்க முழுக்க அங்கேருந்து இங்க வர அகதிகளா வரவங்களுக்கு அப்படின்றதுனால இந்த சட்டத்தை நம்ம செய்யணும்ன்றது இது முன்னாடியே சொன்னது. அவங்க அவங்களோட தேர்தல் இதுலயே சொன்னது.
ஓகே,
இது போன இதுலயே நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது. ஸோ இது கரெக்டான டைம்ல அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இதுல இவங்க வழக்கம் போல modi ஜி இந்த பக்கம் போனா இந்த பக்கம் போற தப்பு, அந்த பக்கம் தான் போகணும்னு இவங்க எதுக்கு எடுத்தாலும் கதற கூட்டம். அதனால இவங்க கதறதை நம்ம கேட்கவே கூடாது. இவங்க சிறுபான்மையின காவலர்களே கிடையாது அப்படிங்கிற பேர்ல சொல்லி சிறுபான்மையினர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறவங்க தான் இந்த திமுகங்கிறவங்க. இன்னைய வரைக்கும் சிறுபான்மையினர் யாராவது வந்து திமுக கட்சியில வந்து தலைவராக இருந்திருக்காங்களா? பாத்தீங்களா? எத்தனை அமைச்சர்கள் கொடுத்துருக்காங்க சிறுபான்மையினரா? எத்தனை எம்எல்ஏக்களை கொடுத்துருக்காங்க?
இல்ல செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கு கொடுத்திருந்தாரு.
ஆஹ் வேற இங்க இப்ப கொடுத்துருந்தாங்க. இப்ப நாசர் அவர்கள் இருந்தார் பார்வழித்துறை, ஏன் அவரை தூக்கிட்டு வேற ஆளை போட்டீங்க? அப்போ நீங்க வந்து சிறுபான்மையினருங்கிறத ஓட்டுக்காக ஏமாத்தி அவங்கள வந்து உணர்ச்சி வசப்படுத்தி அவங்களோட ஓட்டு வந்து அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறீங்களே ஒழிஞ்சு உண்மையா சிறுபான்மையினருக்கு நீங்க எதுவுமே பண்ணல. நீங்க ஒண்ணு கட்சியில ஏதாவது பெரிய பொறுப்பு கொடுக்குறீங்களா சிறுபான்மையினர்களுக்கு? இல்ல அமைச்சர் பதவி கொடுக்குறீங்களா? எம்எல்ஏ பதவி கொடுக்குறீங்களா? இல்ல அந்த வாரியம் போர்டு இதெல்லாம் இருக்கு, இதுல எதனாவது கொடுக்குறீங்களா? எல்லாமே எதுவுமே கிடையாது. அப்ப நீங்க சிறுபான்மை காவலர்னு பேசிக்கிறது உங்களுக்கு தகுதியே கிடையாது. அதனால இதை பேசுறதை விட்டுட்டு மக்களை வந்து மதத்தால பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து திமுக. அப்போ அவங்க தான் வந்து மிகப்பெரிய மதவாதி கட்சி. அந்த மதவாத கட்சியோட சூழ்ச்சி வந்து இனிமே தமிழகத்துல எடுபடவே போறதில்லை.
ஓகே
இதை வந்து மக்களே வந்து அவங்களோட ஓட்டு மூலியமா தெரிவிப்பாங்க நிச்சயமா.
ஓகே, பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு தேர்தலில் பார்ப்போம். நேரில் வந்து பேசியமைக்கு நன்றி மேம்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க.
அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.